வணக்கம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில் கல்லீரல் என்றால் என்ன, அதனுடைய செயற்பாடுகள் என்ன, அதில் ஏற்படுற நோய்கள் என்ன, அதற்குரிய தீர்வுகள் தான் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் வயிற்றின் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கும் உடலின் முக்கிய உறுப்புகளில் ஒன்றுதான் இந்த கல்லீரல். இது சிவப்பு நிறத்திலிருந்து பழுப்பு நிறம் போன்ற ரப்பர் போன்ற உறுப்பாகவும் காணப்படும். இது விலா எலும்பு கூண்டின் கீழ் நன்கு பாதுகாக்கப்பட்டும் வருகின்றது. கல்லீரல் உடலின் மிகப்பெரிய உள்ளுறுப்பு மற்றும் உடலில் உள்ள பல முக்கியமான செயற்பாடுகளுக்கு பொறுப்பாகும். சேதமடைந்த அல்லது நோயுற்ற கல்லீரல் அந்த செயற்பாடுகளை இழந்து உடலுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்துகின்றது. வழக்கமாக செயற்பாடு குறைவதற்கு முன் எழுபத்தி ஐந்து சதவீதம் அல்லது முக்கால்வாசி கல்லீரல் திசுக்கள் பாதிக்கப்பட வேண்டும். வலது மற்றும் இடது மடல் என அழைக்கப்படும் கல்லீரலின் இரண்டு பெரிய பிரிவுகள் கணையம் மற்றும் பித்தப்பை ஆகியவற்றுடன் சேர்ந்து உணவை ஜீரணிக்க, உறிஞ்சி மற்றும் பதப்படுத்த உதவுகின்றன. கல்லீரல் செரிமானத்திற்கு இன்றியமையாத பித்தத்தை சுரக்கின்றது மற்றும் இரத்த உறைதல் மற்றும் பிற செயற்பாடுகளுக்கு அவசியமான புரதத்தையும் கூட உருவாக்குகின்றது. செரிமான பாதையிலிருந்து வரும் இரத்தம் கல்லீரலை சென்றடைந்து நச்சு திசுக்களை வளர்ச்சிதை மாற்ற மருந்துகளை உடலுக்கு செலுத்துகின்றது. கல்லீரலின் சில பொதுவான செயற்பாடுகள் பற்றி பார்க்கலாம். கொழுப்புகளை ஜீரணிக்க தேவையான பித்தத்தை உற்பத்தி செய்கின்றது. அடுத்ததாக அமோனியாவை யூரியாவாக மாற்றுகின்றது. இது வளர்ச்சிதை மாற்றத்தில் ஒரு முக்கிய பங்காற்றுகின்றது. பழைய ஆர்பிசியை அழிக்கின்றது. அடுத்ததாக விட்டமின்கள் மற்றும் இரும்பு சத்துக்களையும் சேமித்து வைக்கின்றது. குளுக்கோஸையும் சேமித்து வெளியிடுகின்றது. வளர்ச்சிதை மாற்றத்தையும் கூட கட்டுப்படுத்துகின்றது. அடுத்ததாக கல்லீரலில் ஏற்படுகின்ற நோய்கள் பற்றி பார்க்கலாம். கல்லீரல் நோய் என்பது கல்லீரலை சேதப்படுத்தும் மற்றும் அதன் செயற்பாட்டை மோசமாக பாதிக்கும் எந்த நிலையிலையுமே காணப்படும். நீண்ட காலமாக அல்லது சிகிச்சை அளிக்கப்படாத கல்லீரல் நோய் கல்லீரலுக்கு தீவிரமான மாற்ற முடியாத சேதத்தையும் கூட ஏற்படுத்தும். கல்லீரல் பாதிப்பு பல வழிகளிலுமே ஏற்படலாம். ஹெப்படைட்டிஸ் காணப்படும் கல்லீரல் அலர்ஜி. அடுத்ததாக கொலஸ்ட்ராசில் காணப்படும் கல்லீரல், அதாவது பித்த ஓட்டத்திற்கு தடையாக அமையும். ஸ்டோசிஸில் காணப்படும் அதிகப்படியான கொலஸ்ட்ரால் படிதல். கொழுப்பு கல்லீரல் மற்றும் கல்லீரல் விரிவாக்கத்தில் காணப்படும் அதிகப்படியான கொழுப்பு படிதல். பைப்ரோசில் காணப்படும் சிரோசிஸ் ஆகியவற்றில் காணப்படும் கல்லீரல் திசுக்களுக்கு வடு மற்றும் சேதம் ஏற்படுதல். ஹெபடோசெல்லுலர் கார்சினோமாவில் காணப்படும் புற்றுநோய் செல்கள் ஊடுருவுகின்றன. மேலும் அதைத் தொடர்ந்து கல்லீரல் நோய்களின் வகைகள் என்னென்ன? அந்த வகையில் வைரஸ் தொற்று, வைரஸ் ஹெப்படைட்டிஸ் என அழைக்கப்படும். ஹெப்படைட்டிஸ் என்றால் என்ன? கல்லீரல் வீக்கமடைதல் அல்லது கல்லீரல் சிவத்தல் என்று பொருள்படும். இது ஹெப்படைட்டிஸ் வைரஸ்களால் ஏற்படுகின்றது. ஹெப்படைட்டிஸ் ஏ மற்றும் பி தடுப்பூசிகள் மூலம் தடுக்கக்கூடியவை.
அந்த வகையில் ஹெப்படைட்டிஸ் ஏ பெரும்பாலும் லேசானது மற்றும் நோயாளிகளின் பொதுவான தலையீடு இல்லாமல் இரண்டு மாதங்களில் முழுமையாக குணமடைவார்கள். ஹெப்படைட்டிஸ் ஏ வைரசுக்கு எதிராக பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள தடுப்பூசிகளும் கூட உள்ளன. ஹெப்படைட்டிஸ் பி கல்லீரல் பாதிப்பு வீக்கத்திலிருந்து சிரோசிஸ் மற்றும் ஹெப்படோசெல்லுலர் கார்சினோமா வரை முன்னேற்றலாம். ஹெச்பிவிக்கு எந்த சிகிச்சையுமே இல்லை. இருப்பினும் பாதுகாப்பு தடுப்பூசிகள் காணப்படுகின்றன. ஹெப்படைட்டிஸ் சி ஹெச்பிவியை போலவே ஹெப்படைட்டிஸ் சி கடுமையான கல்லீரல் பாதிப்பு, சிரோசிஸ் மற்றும் ஹெப்படோசெல்லுலர் கார்சினோமா, அதாவது கல்லீரல் புற்றுநோயின் ஒரு வடிவம் ஆகியவற்றுக்கு வழிவகுக்கும். கல்லீரல் நீர்க்கட்டிகள். கல்லீரல் நீர்க்கட்டிகள் கல்லீரலில் தீவிரம் நிறைந்த இடங்கள். அவை பொதுவாக அறிகுறியற்றவை மற்றும் சிகிச்சையும் தேவையில்லை. பெரிய நீர்க்கட்டிகள் வலி மற்றும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். இது நீர்க்கட்டிகளை வடிகால் மற்றும் அகற்றுதல் தேவைப்படுகின்றது. அடுத்ததாக கல்லீரல் புற்றுநோய். கல்லீரல் புற்றுநோய் என்பது கல்லீரலில் உள்ள அசாதாரணமான ஆரோக்கியமற்ற உயிரணுக்களின் வளர்ச்சி மற்றும் பரவலாகும். கல்லீரல் புற்றுநோயின் மிகவும் பொதுவான வகை ஹெப்படோசெல்லுலர் கார்சினோமா ஆகும். சிரோசிஸ் மற்றும் ஹெப்படைட்டிஸ் பி ஆகியவை கல்லீரல் புற்றுநோயின் முக்கிய ஆபத்து காரணிகளாகவும் கூட காணப்படுகின்றது. அடுத்ததாக பரம்பரை நோய்கள். மரபணு கல்லீரல் நோய்களில் சில வில்சன் நோய் முக்கிய உறுப்புகளில் அதிகப்படியான செம்பு திரட்சியின் நிலை. அதைத் தொடர்ந்து ஈமோக்ரோம் உடலில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கும் நிலையாலும் ஏற்படும். சிரோசிஸ். சிரோசிஸ் என்பது கல்லீரலின் வடு ஆகும். அங்கு மென்மையான ஆரோக்கியமான திசுக்கள் கடினமான நிலையில் திசுக்களால் மாற்றப்படுகின்றன. நோய் தொற்றுக்கள், இதய தொற்று அல்லது தொடர்ச்சியான காயம் ஆகியவற்றிலிருந்து நீண்ட காலமான வீக்கத்தின் விளைவாகவே சிரோசிஸ் ஏற்படலாம். கொழுப்பு கல்லீரல். கல்லீரலில் அதிகப்படியான கொழுப்பு சேமிக்கப்படுகின்றது. இது ஆல்கஹால் தொடர்பான கொழுப்பு கல்லீரல் நோயாகவோ அல்லது ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல் நோயாகவோ இருக்கலாம். ஆல்கஹால் தொடர்பான கல்லீரல் நோய் ஆல்கஹால் ஹெப்படைட்டிஸ் மற்றும் ஆல்கஹால் சிரோசிஸ் ஆகியவற்றால் குறிக்கப்படுகின்றது. ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல் நோய் என்பது எளிய கொழுப்பு கல்லீரல் அல்லது ஆல்கஹாலிக் அல்லாத ஸ்டீட்டோ ஹெப்படைட்டிஸ் ஆகும். இதை என் ஏ எஸ் எச் என்றும் சொல்வார்கள். எளிய கொழுப்பு கல்லீரல் கல்லீரல் செல்கள் வீக்கமடைந்திருக்கும். இருப்பினும் என் ஏ எஸ் எச் கல்லீரல் செல்கள் ஃபைப்ரோசில் சிரோசிஸ் மற்றும் கல்லீரலின் புற்றுநோயால் கூட சேதமடைகின்றன. அதைத் தொடர்ந்து இந்த கல்லீரல் நோய்க்கான காரணங்கள் தான் என்ன? அந்த வகையில் முதலாவதாக தொற்று, ஹெப்படைட்டிஸ் வைரஸ், நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் உள்ள சிக்கல்கள், ஓட்டோ இம்யூன் ஹெப்படைட்டிஸ், முதன்மை பிளியரி சிரோசிஸ் என்றும் சொல்வார்கள். மரபியல், புற்றுநோய் மற்றும் பிற வளர்ச்சிகள், நாள்பட்ட ஆல்கஹால் துஷ்பிரயோகம் மற்றும் தூண்டப்பட்ட கல்லீரல் பாதிப்பு, கல்லீரல் கொழுப்பு குவிதல் என்பவற்றின் காரணமாக ஏற்படும். அடுத்ததாக யாருக்கெல்லாம் கல்லீரல் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது? கல்லீரல் நோய்களுக்கான ஆபத்து காரணிகள் தான் என்ன?
பின்வரும் ஆபத்து காரணிகளை கொண்ட மக்கள் நோய்களை உருவாக்கும் வாய்ப்புகளுக்கும் அதிகம் உட்படுவார்கள். அதிகப்படியான ஆல்கஹால் உட்கொள்ளல். அடுத்ததாக ஊசி போடுவதற்காக பகிரப்பட்ட ஊசிகள், அதாவது போதை மருந்து துஷ்பிரயோகம் செய்பவர்களுக்கு பொதுவாக இது பயன்படுத்தப்படும். அடுத்ததாக உடலில் துளையிடுதல் மற்றும் கிருமி நீக்கம் செய்யப்படாத ஊசிகளால் பச்சை குத்துதல், பாதிக்கப்பட்ட நபரின் இரத்தம் மற்றும் உடல் திரவங்களின் வெளிப்பாடு, பாதுகாப்பற்ற பாலியல் வன்முறைகள், தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் அல்லது நச்சுக்களின் வெளிப்பாடு, நீரிழிவு, உடற்பருமன், அடிப்படை மருத்துவ நிலைமைகள் போன்றவற்றின் காரணமாகவும் ஏற்படும். இந்த கல்லீரல் நோய் கோளாறுகளின் அறிகுறிகள் தான் என்ன? பெரும்பாலான வகையான கல்லீரல் நோய்கள் ஆரம்ப கட்டங்களில் எந்த அறிகுறிகளையுமே காட்டாது. கல்லீரல் ஏற்கனவே சேதமடைந்து வடு ஏற்பட்டால் அறிகுறிகள் தெரியும். கல்லீரல் கோளாறுகளின் சில பொதுவான அறிகுறிகள்: நாட்பட்ட சோர்வு, பசியின்மை, அதாவது பசியே எடுக்காத ஒரு நிலைமை, சிறுநீரின் நிறம் மாற்றம், எளிதான சிராய்ப்பு, கால் மற்றும் கணுக்கால் வீக்கமடைதல், தொடர்ந்து குமட்டல் அல்லது வாந்தி, நமைச்சல் தோல், அடிவயிற்றில் வீக்கம் மற்றும் வலி, தார் நிறம் அல்லது களிமண் போன்ற வெளிறிய மலம், கண்கள் மற்றும் தோலின் மஞ்சள் நிறம், மஞ்சள் காமாலை எனப்படும் நோயும் கூட ஏற்படும். இந்த கல்லீரல் நோய்க்கு எப்போது மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும்? ஆரம்ப கட்டங்கள்ல கல்லீரல் நோய் மருத்துவ சிகிச்சை பெற எந்த அறிகுறிகளையுமே காட்டாது. இருந்த போதிலுமே இரைப்பை குடல் நீங்கள் கல்லீரல் நோயை உருவாக்கும் வாய்ப்பு அதிகமாக இருந்தால் உங்களுக்கு சிரோசின் அறிகுறிகள் காணப்படும். அவை அவன எல்லா நேரத்திலையும் ரொம்ப சோர்வாகவும் பலவீனமாகவுமே உணர்தல். அடுத்ததாக பசியின்மை, இது வந்து எடை இழப்புக்கு வழிவகுக்கும். அதைத் தொடர்ந்து மஞ்சள் தோல் மற்றும் கண்களின் வெள்ளை மஞ்சள் காமாலை நோயை ஏற்படுத்தல், இரத்த வாந்தி, தொடர்ந்து இரத்த வாந்திகள் ஏற்படுதல், கருப்பு நிறம் மலம் வெளியேற்றப்படுதல். அதைத் தொடர்ந்து கல்லீரல் நோய்கள் எவ்வாறு கண்டறியப்படுகின்றன? கல்லீரல் நோய்க்கான அடிப்படை காரணத்தை தீர்மானிக்க வேண்டியது அவசியம். உங்கள் மருத்துவர் அல்லது இரைப்பை குடலியல் நிபுணர் இதன் அடிப்படையில் நோய் அறிதலை தீர்மானிப்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவும் காணப்படுகின்றது. மருத்துவம் மற்றும் தனிப்பட்ட வரலாறு, உடல் பரிசோதனை, இரத்த சோதனைகள், கல்லீரல் செயற்பாட்டினுடைய சோதனைகள், முழுமையான இரத்த எண்ணிக்கை அதாவது சிபிசி என்று அழைப்பார்கள், இரத்த உறைதல் சோதனைகள், இமேஜிங் ஆய்வுகள் அதாவது சிடி ஸ்கேன் மற்றும் எம்ஆர்ஐ மற்றும் அல்ட்ரா சவுண்ட் போன்றவற்றினூடாக ஆய்வுகளை மேற்கொள்ளுதல். அடுத்ததாக கல்லீரல் உயிர் வாழ்வு. தொடர்ந்தும் கல்லீரல் கோளாறுகளுக்கு சிகிச்சை தான் என்ன?
கல்லீரல் நோய்களுக்கான சிகிச்சையானது கல்லீரல் பாதிப்புக்கான அடிப்படை காரணத்தை பொறுத்தே காணப்படுகின்றது. சிகிச்சையின் படிப்பு கல்லீரல் சேதத்தின் நிலை மற்றும் அளவை பொறுத்தே இது அமையும். சில பொதுவான சிகிச்சைகளாக வாழ்க்கை முறை மாற்றங்கள் மீது மது அருந்துவதை நிறுத்துதல் மற்றும் எடை மேலாண்மை போன்றவையும் பொருந்தும். அது தொடர்ந்து மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை கல்லீரல் சேதத்தின் நிலை மற்றும் அளவை பொறுத்து சிகிச்சையானது கல்லீரலுக்கு மேலும் சேதத்தை ஏற்படுத்தும். கட்டுப்படுத்துவது மற்றும் தடுப்பது போன்ற அறிகுறிகள் மற்றும் சிக்கல்களை நிர்வகிப்பதையும் நோக்கமாக கொண்டிருக்கும். சிகிச்சை அல்லது அறுவை சிகிச்சை மூலம் சிக்கல்களை கட்டுப்படுத்த முடியாத போது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை அவசியமாகின்றது. இந்த கல்லீரல் நோய்கள் குறிப்பாக கடுமையான சிரோசிஸ் மற்றும் இறுதி நிலை கல்லீரல் நோய் மற்றும் கல்லீரல் செயலிழப்பு போன்ற நோய்களுக்கான கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படும். அதைத் தொடர்ந்து கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில வந்து நோயாளியின் நோயுற்ற கல்லீரல் நன்கொடையாளரிடமிருந்து ஆரோக்கியமான கல்லீரலில் முழு ஒரு பகுதியாகவும் மாற்றப்படுகின்றது. கல்லீரலின் மாற்று அறுவை சிகிச்சை என்பது ஒரு மேம்பட்ட அறுவை சிகிச்சையாகும். இது மிகவும் திறமையான கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மற்றும் ஹெப்படாலஜிஸ்ட் மூலம் குழுவால செய்யப்படுகின்றது. இந்த மாற்று அறுவை சிகிச்சையை செய்யறதுக்கான முடிவை பாதிக்கிற சில காரணிகளையும் பார்க்கலாம். மருத்துவ தகுதி, அதாவது இது ஒரு பெரிய அறுவை சிகிச்சைன்றதால அறுவை சிகிச்சைக்கு மட்டும் இல்லாமலுக்கு அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய சிக்கல்களையுமே உயிர் வாழ நோயாளி மருத்துவ ரீதியாக தகுதி பெற்றிருக்கணும். சிகிச்சை முறைகளை எப்படி பின்பற்றணும்? ஏனென்றால் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நோயாளிகளுக்கு நீண்ட காலமாக மருந்துகள் தேவைப்படுகின்றன. நோயாளியினுடைய மருந்து ஆலோசனையை கடைபிடிக்கணும். நோயாளி அடிக்கடி பின்தொடர்தல் வருகைகள் மற்றும் ஆய்வக சோதனைகளையுமே மேற்கொள்ளணும். அடுத்ததா மது அருந்துவதை முற்றிலும் நிறுத்தணும். மது அருந்துதல் போன்ற தீங்கு செயற்பாடுகள்ல ஈடுபடாமல் இருக்க நோயாளியை ஊக்குவிக்க வேண்டும். மேலும் அதைத் தொடர்ந்து இந்த கல்லீரல் நோய்களை எவ்வாறு தடுக்கலாம்? சில வாழ்க்கை முறை மாற்றங்கள் மற்றும் முன்னெச்சரிக்கைகள் மூலம் கல்லீரல் நோய்களை தடுக்கலாம். அதிகமா மது அருந்தக்கூடாது. நரம்பு வழியா போதைப் பொருள்கள் துஷ்பிரயோகம், பாதுகாப்பற்ற உடல் உறவு மற்றும் ஆபத்தான நடைமுறைகள்ல ஈடுபடுறதை முற்றிலும் தவிர்க்கணும். ஹெப்படைட்டிஸ்ல பாதிக்கப்பட்ட நபரோட உடல் திரவங்கள் தற்செயலாக வெளிப்படும் பட்சத்துல ஹெப்படைட்டிஸுக்கு தடுப்பூசி போடுறது பற்றி மருத்துவர் அல்லது இரைப்பை குடல் மருத்துவரிடம் பேச வேண்டும். தொடர்ந்து மருந்துகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். உங்கள் மருத்துவர் பரிந்துரைத்தாலும் அல்லது கடையில் வாங்கினாலும் சரி, பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சை கொல்லிகள், நச்சு ரசாயனங்கள், வண்ண பூச்சிகள் போன்ற ஸ்ப்ரேக்களை பயன்படுத்தும் போது பாதுகாப்பான நடைமுறைகளையும் நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஆரோக்கியமான உடல் எடையை ஒரு சீராக பராமரிக்க வேண்டும். மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான மருத்துவ குறிப்புகளுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜய் துஷா.